சார் வணக்கம். ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டத்திற்கு பின்னதாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கு. என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது வந்து ஒரு பாஜகவுடைய எதேச்சதிகாரம். பாஜகவுடைய ஏவல் துறையாக செயல்பட்ட அமலாக்கத்துறை வந்து திரு செந்தில்பாலாஜி அவர்களை அரசியல் காரணங்களுக்காக கைது செய்தது. இந்த வழக்குல ஒன்றும் இல்லை என்ற பிறகும் இப்படிப்பட்ட கைது நடவடிக்கை செய்து அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட பொழுதும் அவரை வந்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தது அமலாக்கத்துறை. அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது போல இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஜாமீன் வழங்கி இருக்கிறது. இதை வரவேற்கிறோம். நானூறு நாட்கள் வந்து சிறையில வைத்து இது போன்ற வழக்குகளுக்கு வந்து நானூறு நாட்கள் சிறையில் வைத்திருப்பார்களான்னு தெரியல. முதல் முறையாக அது பாஜக ஆட்சியில அரசியல் எதிரிகள், இப்ப பாத்தீங்க அப்படின்னா எல்லா பாஜகவுடைய எல்லா அரசியல் எதிரிகளும் வந்து பாஜகவால வந்து உச்ச நீதிமன்றத்தால விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமா வந்து அந்த வழக்குகள், ஜாமீன் வழக்குகள்ல எல்லாத்துலயுமே வந்து சிபிஐயையும் அமலாக்கத்துறையையும் கேள்விகள், கடுமையான கேள்விகளை வந்து கே கேட்டது கேட்டது உச்ச நீதிமன்றம். ஆனாலும் இவர்கள் திருந்திய பாடில்லை. இப்போ வந்து அவர்களுக்கு வேண்டுங்கிற ஆட்களை வந்து ஜாமீன் கொடுக்கலான்னு சொல்றது, அரசியல் எதிரிகள் அவங்களுக்கு இணங்காதவர்களை வந்து சித்திரவதை செய்வதுதான் அமலாக்கத்துறை செய்து வந்து கொண்டிருந்தது.
இல்ல, இப்ப தொடர்ச்சியா வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், மணிஷ் சிசோடியா ஆகட்டும், இப்ப செந்தில் பாலாஜி ஆகட்டும், தொடர்ச்சியாக இந்த அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டவர்களுக்கு வந்து ஜாமீன் வழங்கப்பட்டு இருக்கு. இது அரசியல் ரீதியா எந்த மாதிரியான ஒரு சித்திரத்தை வந்து ஏற்படுத்துது நமக்கு?
இல்ல, இப்ப மக்கள் தெளிவா புரிஞ்சிட்டு இருக்காங்கல்ல. மக்கள் இப்போ கடந்த ஒரு வருடம் ஒன்றரை வருடத்துல யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அமலாக்கத்துறையான்னு பாத்தீங்கன்னா வெறும் அரசியல் எதிரிகள் தான். ஸோ அது தெளிவாக எல்லாருக்குமே புரிந்திருக்கிறது, மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இப்போ வந்து இருநூத்தி நாற்பது நம்பர் தான் இருக்கு பாஜகவுக்கு, ஒரு மைனாரிட்டி அரசாக இருக்கிறது. இப்போ அவர்களால் இதை செய்ய முடியுமா அப்படின்றது முக்கியமான கேள்வி. அதோடு மட்டுமல்லாமல் உச்ச நீதிமன்றம் வந்து பல கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. அரெஸ்ட் பண்றதுக்கா இருக்கட்டும், எதுக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பல கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. ஸோ இனிமே இப்படிப்பட்ட கைதுகள் இருக்குமா என்றது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இந்த வழக்கு ஆரம்பத்துல இருந்து எப்படி பாக்குறீங்க சார்? நீங்க ஆரம்பத்துல இந்த வழக்கை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்.
இந்த வழக்கு அவர் ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்டார். உச்ச நீ உயர் நீதிமன்றம் வந்து அவருடைய வழக்கை ரத்து செய்தது. ஸோ உச்ச நீதிமன்றம் வந்து இது பண்ணிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில வந்து இந்த வழக்குல ஒன்றும் பெரிய ஆதாரங்களோ பெரிய இதுவோ எதுவுமே கிடையாது.
திமுக ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டம், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது முறை வந்து இந்த நீதிமன்ற காவல் வந்து நீட்டிக்கப்பட்டது. மருத்துவ காரணங்களுக்காக ஜாமீன் வேணும் கேட்க கேட்கப்பட்டபோது கூட நிராகரிக்கப்பட்டது.
ம் ம் ம்
அவருக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இதையெல்லாம் தாண்டி ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டத்துக்கு முன்னாடி கிடைக்கப்பட்ட ஜாமீன் இந்த திமுக எப்படி பாக்குது?
ம்
அமித்ஷாவிட மீண்டும் அவருக்கு பங்கு இருக்குமா அப்படின்ற கேள்வியும் எழுந்துட்டு இருக்கு. அது
இல்ல இல்ல இப்போ அதுதான் சொல்றேன். இதுல என்ன மிகப்பெரிய ஒரு கொடுமை என்னவெனில், அவர் வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி சொல்றாரு. இருதய பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்த செய்த நபர்னு சொன்னா அந்த இருதய பைபாஸ் அறுவை சிகிச்சையை வந்து அவர் அவருடைய தேவையான அந்த மருத்துவமனையில சிகிச்சை அறுவை சிகிச்சை செய்வதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தது அமலாக்கத்துறை. அவர் வந்து நையாண்டி செய்தார். இந்தியாவுடைய தலைமை வழக்கறிஞர் வந்து நையாண்டி செய்தார். இன்னும் இங்க இடி இன்வெஸ்டிகேஷனை வந்து ஃபேஸ் பண்றதை விட I think bypass செய்யறது ஈஸி போல இருக்குன்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்தார். அது அவங்க எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து சமட்டி அடி கொடுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம்.
இந்த வழக்குல முழுமையான விவரம் ஒன்றும் தெரிய வரல, ஜாமீன் வழங்குனது மட்டும் உறுதியா இருக்கு. நிபந்தனைகள் எதுவும் விதிக்கப்பட்டிருக்கா சார் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து?
ம் இல்ல, நிபந்தனைகள் யூஸ்வல் நிபந்தனைகள் இருக்கத்தான் செய்யும்.
ஓகே ஓகே பட் அமைச்சரவையில தொடர முடியுமா, அமைச்சரவைக்கு மீண்டும் வர முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
யா, அது என்னன்றதை பார்ப்போம். இல்ல, அது ஏற்கனவே செட்டில் பண்ணிட்டாங்களே. அந்த கொஸ்டின் தான் ஏற்கனவே வழக்கு போட்டு யார் அமைச்சரா இருக்கணும் யார் அமைச்சராக இருக்கக்கூடாது என்பது prerogative of the chief minister அப்படின்னு சொல்லி தெளிவா உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதை உச்ச நீதிமன்றமே அதை ஆமோதிச்சிருக்கு.
ஓகே, கடைசி அப்ப அமலாக்கத்துறை வழக்கா இருந்தாலும் சரி, இனிமேல் வந்து சிறை என்பது வந்து விதி விலக்கு, ஜாமீன் என்பதுதான் விதி அப்படின்றது வந்து மீண்டும் வந்து ப்ரூவ் ஆயிருக்கா?
ஆமா, எதுவா இருந்தாலும் அதுதானே திருப்பி திருப்பி ரீஇட்டரேட் பண்ணிருக்காங்க. இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல வந்து யாரையும் நீங்க வந்து இறுதி தண்டனைக்கு முன்னால, இறுதி தண்டனைக்கு தீர்ப்புக்கு முன்னால யாரையுமே வந்து சிறையில் அடைப்பது என்பது சட்டப்படி சரியாகாது என்பதை வந்து உச்ச நீதிமன்றம் இப்போ இல்ல, கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக இதைத்தான் சொல்லிக் கொண்டு வந்தார்கள். ஆனா அமலாக்கத்துறை அந்த அரசியல் காரணங்களுக்காக இந்த அரசியல் எதிரிகளுக்கு வந்து ஜாமீன் கொடுக்க விடாமல் பார்த்து கொண்டது. இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வராது.
நன்றி சார், நன்றி சார்.